வணக்கம் நட்புக்களே. நீ முயற்சியை கைவிடாத வரையில் வெற்றி உன்னை கைவிடுவதில்லை.
சிந்தனை செய் மனமே.
எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு கொக்கு ஓடுற நீரோடையில ரொம்ப நேரமா மீன் பிடிக்க காவல் இருந்துச்சான். அப்போ அந்த வழியாக ஒரு நரி வந்துச்சான். அந்த நரி அந்த கொக்குகிட்ட, அடே கொக்கே, எவ்வளவு நேரம் தான் இப்படியே நின்னு நேரத்தை வேஸ்ட் ஆக்குவ, எவ்வளவு மீன்கள் போகுது, ஏதாவது ஒரு மீனை புடிச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டுச்சான். அதற்கு அந்த கொக்கு சொல்லிச்சான், என்னுடைய இரை எது, எப்படி பிடிக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் என்னுடைய வேலையை ஒழுங்காத்தான் பார்த்துட்டு இருக்கேன். விட்டு கொடுக்க மனமும் இல்லை, விட்டு செல்ல நினைத்ததும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். சொல்லிட்டே சொல்லிச்சான், ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ தான் உன் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க, அடுத்தவங்களை குற்றம் கண்டுபிடிச்சு குறை சொல்லிட்டு இருக்க. உன்னுடைய தேவை எது என்று கண்டுபிடி, அதற்கான தேடலில் இறங்கு அப்படின்னு சொல்லிச்சான்.
இது தெரியாம தெரு தெருவா நனைஞ்சிருக்கமே, எவ்வளவு வெகுளித்தனம்.
ஆமா நட்புகளை, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துட்டுனா எது இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மால் நிச்சயம் சாதிக்க முடியும்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல. காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
வெற்றி அவ்வளவு தூரத்திலும் இல்லை, தோல்வி அவ்வளவு பக்கத்திலும் இல்லை. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்வு சிறக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you.